Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ஸோ லாங் கேப்க்கு அப்புறம் நான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சீட் பாக்ஸில் நான் என்னென்ன வச்சுருக்கேன்றதை இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எதுக்கு இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இனிஷியலாக வந்து தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க, மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி சீட்ஸ்லாம் நம்ம வாங்கி ப்ரிஃபர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்குன்றதுனால நான் என்ன மாதிரி விதைகள் வாங்குகிறேன் என்னுடைய மாடி தோட்டத்துக்குன்றதுக்காக நான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா குடமிளகா. நம்ம சீசனில் வந்து என்ன மாதிரி செடிகள், காய்கறி செடிகள்லாம் வ வளருன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளுக்கான வீடியோ மாதிரி தாங்க இது. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ். பீன்ஸுமே வந்து எனக்கு நல்லாவே வந்துரு வந்திருக்குங்க. குடமிளகாவுமே நிறைய வந்து வந்திருக்கு. ஸோ நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லாவர சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரை செடி விதை. நான் வந்து மோஸ்ட்லி வந்து மாடி தோட்டம்ன்றனால எல்லாத்துலேயுமே வந்து செடி வகையாக தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். கொடி வகைகளை வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது வந்து கஷ்டன்றனால நம்ம வந்து ரெகுலராக வந்து பக்காவாக நம்ம ப்ராப்பராக நம்ம வந்து இதையே வந்து பார்க்குற மாதிரினா நீங்கள் கண்டிப்பாக கொடி வகைகளை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். அது வந்து மழை காலத்துலலாம் போடும்போது கொஞ்சம் வந்து காற்றுக்கள் அடித்து கொஞ்சம் நாசமாகிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கனால நான் மேக்ஸிமம் வந்து செடியை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய் பார்த்தோம். பாகற்காய் பாகற்காய் வந்து நீங்கள் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த விதைகளை வந்து சாம்பல் போட்டு கூட நீங்கள் வந்து எடுத்து வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு வந்து விதைகளுடைய முளைப்பு திறமை வந்து இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை சாம்பல் போடுற மாதிரினா வெளியே வச்சிங்கனாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லாவே வந்து முளைச்சி வருங்க ஒன் இயர் வரைக்கும். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கா பேபிகார்ன் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. பேபிகார்ன் கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. நான் வந்து பேபிகார்ன் தான் வாங்கிட்டு வந்தேன். லாஸ்ட் டைம் வந்து எங்களுக்கு நல்லாவே ஹீல்டு கொடுத்தது. ஸோ இந்த டைமும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடையில் வந்து நார்மலாக நம்ம வீட்டு யூசஸ்க்கு வாங்குகிறோம் பார்த்திங்கன்னா அந்த விதைகள் தான். அதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே முளைச்சி வந்து அதுலேயுமே நல்ல க்ரோத்து, நல்ல ஹீல்டு வரும். நான் நல்லா ஹீல்டு எடுத்திருக்கேன். விதைகளில் போய்ட்டு நீங்கள் போய் நர்சரி ஷாப்பில் வாங்கணும்னு தேவையில்லைங்க. நீங்கள் நார்மலாக வீட்டுக்கு வாங்குற நல்லா காஞ்ச வேர்க்கடலையை வாங்கி நீங்கள் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலக்கீரை பார்த்தோம். இதுவுமே பாலக்கீரைக்குமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரிசல்ட் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக பாலக்கீரை ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்து பார்த்தது வெண்டைக்காய். வெண்டைக்காயுமே நம்ம கிளைமேட்டுக்கும் சரி மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்குமே சரி ரொம்ப ஈஸியான ஒரு காய்கறி வகை தாங்க. அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காயுமே பார்த்திங்கன்னா நிறைய கொத்து கொத்தாக வந்து காய்க்குங்க. நல்லா ஹைட்டாக போயிட்டு நல்லா வந்து பூக்கள் எடுத்து காய்கள் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக கொத்தவரங்காவும் நம்ம சீசனில் நம்ம மாடி தோட்டத்துக்கு நல்லா வந்து உகந்தது தாங்க. அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு நீல வெண்டைக்காய். நான் வெண்டைக்காயிலே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வெரைட்டி வச்சுருக்கேன்.
சிகப்பு ப்ளஸ் நீல வெண்டைக்காய், அப்புறம் சாதாரண வெண்டைக்காய் வந்து வச்சுருக்கேங்க. ஸோ அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குண்டு மிளகாய். பட் குண்டு மிளகாயின்னு போட்டிருக்கு, நான் அதில் போட்டு வச்சுருக்க விதை என்னென்னு பார்த்தீங்கன்னா மயில் மாணிக்கம். இது வந்து ஒரு பூ வகைங்க. இது நிறைய நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து வந்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். இது வந்து நீல பச்சை கத்திரிக்காய். ஒரு டைம் வாங்கினாலே எனக்கு போதுங்க. நம்ம வந்து அதை அந்த விதைகளே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நம்ம நிறைய டைம் வந்து போட்டு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அதில் வர ஒரு ஃபஸ்ட்டு காயை வந்து நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த காயை வந்து நீங்கள் நல்லா எடுத்து அதில் இருக்க விதைகளை சேகரித்து வச்சு நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து நர்சரியில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ அதை நீங்கள் அந்த மாதிரி கூட வந்து விதைகளை சேகரித்து வைக்கலாம். நான் மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் சேகரித்து வைப்பேன். என்னால் முடியாத பட்சத்தில் தான் நான் போய் நர்சரியில் வாங்குவேன். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து நார்மல் காஞ்ச மிளகாய் வாங்கியிருக்கேங்க. இந்த மாதிரி ரேப்பர்லாம் நீங்கள் வந்து எடுத்து வைங்க. நம்ம அடுத்தடுத்து நம்ம வீட்டில் இருக்க காய்கறி விதைகளை வந்து சேகரிக்கும் போது அதில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிவப்பு தண்டு கீரை வாங்கியிருக்கேங்க. இது என்ன சீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சங்குப்பூ விதைங்க. அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி விதை. முள்ளங்கியுமே பார்த்திங்கன்னா நல்லாவே ஹீல்டு கொடுக்குது. பட் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பூச்சி தாக்கல் வர்றதுனால நீங்கள் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து மே பார்த்துக்கோங்க. அதேமாதிரி விதைகளுமே நிறைய வந்து போட்டுறாதீங்க. நான் அந்த மாதிரி போட்டு தான் லாஸ்ட் டைம் தப்பு பண்ணேன். ஸோ அதனால் விதைகள் வந்து கம்மியாகவே போடுங்க. ஒரு க்ரோ பேக்குக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விதைகள் வந்து க்ரோ பேக்கை வந்து பேஸ் பண்ணி நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் காராமணி செடி, காராமணி, அவரை விதை. இந்த அவரை விதை வந்து பார்த்திங்கன்னா கொடி அவரை. எனக்கு வந்து நாங்கள் லாஸ்ட் டைம் போட்டப்போ அந்தளவுக்கு ஹீல்டு கொடுக்கல. பட் ட்ரை பண்ணுச்சு. ஆனால் என் செடி வந்து நிறைய வந்து கொடுக்குறதாங்க ட்ரை பண்ணுச்சு. பட் வந்து கொடி வகைகளை பொறுத்த வரைக்கும் அதோடைய நேச்சரில் நம்ம வளர விட்டால் தான் நமக்கு நல்ல ஹீல்டு கிடைக்கும். ஸோ அதனால் நான் வந்து வந்ததுலேருந்து நான் சீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். எப்போ நம்ம தரையில் போடுறோமோ அப்போ நமக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ஒரு வெண்டைக்காய் தாங்க. அடுத்து பார்க்குறது பார்த்திங்கன்னா சிறுகீரை, சிவப்பு சிறுகீரை வந்து பார்க்குறோம். கீரை தாங்க அதிகமாக நம்ம வந்து சாப்பிடணும். ஸோ அதனால் நம்ம வந்து நான் கீரை வந்து ஒரு நாலஞ்சு வகை வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். கீரையுமே ஈஸியாக நம்ம வீட்டில் வந்து பூக்கள் வந்ததுக்கப்புறமா அதுலேருந்து கீரை விதைகளை நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பார்க்குறது முட்டைக்கோஸ். அதுவுமே பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டைக்கோஸ் தான் நான் போட்டதுலேயே ரெண்டு முட்டைக்கோஸ் தாங்க இப்போதைக்கு தப்பிச்சு வந்திருக்கு. அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவத்திக்கீரை. அவத்திக்கீரையுமே வந்து ஒரு செடி நம்ம வச்சாலே போதுங்க, நமக்கு நிறைய வந்து கீரைகள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தது பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு வெண்டைக்காய் தான். இந்த பாட்டிலில் நான் எடுத்து வச்சுருக்க கீரை என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கீரையை வந்து நான் எடுத்து காய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து வைக்கும்போது நமக்கு வந்து முளைப்பு இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பால்சம். உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பால்சம் சீட்ஸ்லாம் இருக்கா, பால்சம் செடிலாம் உங்கள் வீட்டில் இருக்கா, நீங்கள் பார்த்துருக்கீங்களான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இவ்வளோ தான் நான் சீட்ஸ் இப்போதைக்கு நான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி நிறைய நான் போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் வாங்கிட்டு வந்த விதைகள்லேருந்து எடுத்து போட்டு முளைச்ச செடிகள் தாங்க இது. எவ்வளோ செழிப்பாக வந்திருக்கு பாருங்கள். நிறைய பூக்கள் காய்கள்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து என்ன விதைகள் போட்டால் வரும்னு தெரியலையோ, கண்டிப்பாக இந்த மாதிரி விதைகளை நீங்கள் வாங்கி போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னாலும் நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்க நிறைய வீடியோஸ் பார்க்கணும். நிறைய வந்து முள்ளங்கி வளர்ப்பு ப்ளஸ் வந்து மாடித்தோட்டம் வந்து நம்ம கார்டன் டூர்லாம் போட்டிருப்போங்க. அதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் வந்து குக்கிங் வீடியோஸும் நமக்கு சேனலில் வந்து போட்டுருக்கோம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ங்க. Thanks for வாட்சிங்.